ஹாய் மக்களே, welcome to third eye reports. இன்னைக்கு நம்ம kombuseevi படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் sarathkumar, sanmuga pandian, tharnika பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கி இருக்கிறது ponram. இவர் தான் இந்த படத்தோட கதையையும் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல வைகை அணை சம்பந்தமா நடந்த ஒரு சில உண்மை சம்பவங்களை தழுவி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். மதுரையில தான் இந்த படத்தோட கதை நகருது. தேனி பக்கத்துல இருக்கிற சின்ன ஊர்ல தான் ரொக்க புலியா நடிச்சிருக்க sarathkumar இருக்காரு. அந்த ஊர்ல எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் இவரை கேட்டுட்டு தான் முடிவெடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனுஷனா அந்த ஊர் மக்களுக்கு ஒரு காவல்காரனா இருந்துட்டு இருக்காரு. இதே ஊர்ல அப்பா அம்மா இல்லாம ஒரு அனாதையா இருக்காரு கொம்பு சீவி பாண்டியனா நடிச்சிருக்க சண்முக பாண்டியன். இப்போ வைகை அணை கட்டணுன்றதுக்காக பக்கத்துல இருக்கிற ஊர் மக்களை அரசாங்கம் காலி பண்ண வைக்கிறாங்க. இதுல இவங்க ஊரும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த ஊரோட பொருளாதாரமும் இந்த விஷயத்தினால ரொம்பவே கம்மியாயிடுது. அதனால இந்த ஊர் மக்கள்ல ஒரு சிலவங்க கஞ்சா கடத்துற பிசினஸ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கொம்பு சீவி பாண்டியன் ரொக்க புலிய காப்பாத்திருப்பாரு. அதுல இருந்தே இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆயிடுவாங்க. இவங்களுக்கும் வேற வழி இல்லாம கடத்தல் பிசினஸா தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே இவங்களுக்கு எதிரிகளும் அதிகமாயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸ் தந்திரமா கஞ்சா இருக்கும் போதே கொம்பு சீவி பாண்டியனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதனால கோபம் அடையிற ரொக்க புலி போலீஸ் ஸ்டேஷனை எரிச்சு இவரை ரிலீஸ் பண்ணிடுறாரு. ஆனா இதுக்கப்புறம் நடக்கிற பின்விளைவுகள் என்ன, இந்த பிரச்சனையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சாங்களா இல்லையான்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு.
இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது sarathkumar.
ஆக்டிங் அசத்தலா இருந்ததுன்னே சொல்லலாம். கோபப்படுறது, ஊர் மக்களுக்காக நிக்கிறது, சண்முக பாண்டியன் மேல பாசத்தை காமிக்கிறது, அங்கங்க ஒரு சில இடத்துல காமெடி பண்றதுன்னு ரொம்ப பர்ஃபெக்டா நடிச்சிருந்தாரு. சண்முக பாண்டியனோட டயலாக் டெலிவரி, பாடி லாங்குவேஜ் எல்லாமே சூப்பரா இருந்தது. முக்கியமா ஆக்ஷன் சீன்ஸ்ல செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. தாரணிகா போலீஸ் கேரக்டர்ல ரொம்ப அழகாவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது பொன்ராமோட டைரக்ஷனை பத்தி சொல்லியே ஆகணும். என்னதான் வைகை அணையை பத்தி கதை நடந்தாலும் ரொம்ப டீப்பா இந்த இஷ்யூவை பத்தி ஃபோக்கஸ் பண்ணாம ஒரு கமர்ஷியல் படத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இந்த படத்துல கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் ரொம்ப விறுவிறுப்பா கொண்டு போயிருக்காரு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் சீன்ஸை வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கதையை நகர்த்திருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது யுவன் சங்கர் ராஜா. இவரோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் எல்லாமே இந்த கதைக்கு சூப்பரா பொருந்தி இருந்தது. பாலசுப்ரமணியமோட சினிமாட்டோகிராஃபியும் கலர்ஃபுல்லா இருந்தது. இந்த படத்தோட எடிட்டிங்கும் ஷார்ப்பா கொடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல கதைக்களம் தான் இது. ஸோ இந்த படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.